திருச்செந்தூர்ல ஏன்பா 2 மயில் இருக்கு, அது மட்டும் இல்லாம நந்தி தேவரும் வந்து இருக்காங்களே ஏன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து யோசிச்சிருப்பீங்க. அது யாருக்கெல்லாம் தெரிஞ்சதோ அவங்களாம் வந்து கண்டிப்பா ஒரு like பண்ணுங்க. அதே மாதிரி comment செக்ஷன்ல ஆல்ரெடி எனக்கு தெரியும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த முருகப்பெருமானுக்கு முன்னாடி 2 மயில்கள் வந்து இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து பாத்தீங்கன்னா, சூரனை வந்து வதம் பண்றதுக்கு முன்னாடி, சூரசம்ஹாரம் முடியறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்திரன் தான் வந்து முருகனுக்கு மயில் வாகனா இருந்திருக்காரு. அதனால வந்து அது ஒரு மயில். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூரனை வதம் பண்ண பிறகு ரெண்டா பிளந்ததுல ஒண்ணு வந்து மயிலாகவும் இன்னொன்னு வந்து சேவல் கொடியாகவும் வந்துச்சு இல்லையா? அந்த மயில் தான் வந்து பாத்தீங்கன்னா இருந்த மயிலோட போய் சேர்ந்து 2 மயிலா வந்து இருந்திருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா போர்கள்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் முருகன் வந்து இந்திரனுக்கு வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சு அவரை வந்து தேவலோகத்துக்கு இந்திரன் பதவிக்கு வந்து அனுப்பி வச்சுட்டாரு. இப்ப இருக்கிற முருகன் மயில் வாகனம்னா வந்து வலம் வராரு பாத்தீங்களா? அந்த மயில் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா சூரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னை வந்து வதம் செஞ்சு ஆட்கொண்ட விட்ட அந்த சூரபத்மன் தான் வந்து மயிலா வந்து வாகனனா வந்து முருகனுக்கு வந்து இருக்காரு. அப்புறம் ஏன் நந்தி இருக்காரு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லாங் வீடியோல சொல்லியிருக்கேன். முருகன் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல லிங்கங்களுக்கு வந்து பூஜை பண்றாரு. பஞ்ச லிங்கங்களுக்கு வந்து அவர் கையாலே வந்து சிவனுக்கு வந்து பூஜை பண்றதுனால சிவனுடைய வாகனமான நந்தி தேவரும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து காட்சி கொடுப்பாரு. எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம். இது மூலமா என்ன தெரியுது அப்படின்னா, முருகன் இருக்கிற இடத்துலலாம் சிவனும் இருக்கிறாரு, சிவன் இருக்கிற இடத்துலலாம் அம்மையும் இருப்பாங்க, எல்லா இடத்துலயுமே விநாயகரும் இருப்பாங்க. ஒரு குடும்பமா ஒற்றுமையா இருந்து நம்மளை காக்கக்கூடிய ஒரு சிவ குடும்பத்தை வந்து நம்ம வணங்குறதுல எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம். அது மட்டும் இல்லாம முருகன் நமக்கு சொல்ல வேண்டிய மறைமுகமா சொல்லித்தர ஒரு விஷயம், தாய் தந்தையை வணங்கினா மட்டும்தான் அவங்க வந்து வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ஏன்னா நேற்று திருப்பரங்குன்றத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா சிவனை வணங்கிதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் அங்க போய் இருந்திருக்காரு. அதே மாதிரி இங்க திருச்செந்தூர்லயும் சிவனை தான் வணங்குறாரு. அவர் கையில வேல் இல்ல, பூஜை பண்றதுக்கான தாமரை மலர் தான் இருக்கு. அப்பாவுக்கு பூஜை பண்ற ஒரு பிள்ளையா தான் அங்க வந்து காட்சி கொடுக்கிறாரு. நன்றி, வணக்கம்.